ஏங்க, அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், காசு ஒரு ஐநூறுரூபா கொடுங்க, எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன்.
நான் சம்பாதிக்கிறது என் குடும்பத்துக்கே சரியா போல, இதில் உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அக்காவுக்கு உன் தம்பிக்கு நான் எங்கேருந்து காசு தரது? போ, காசும் இல்லை ஒன்றும் இல்லை.
அக்கா அக்கா
என்ன அஞ்சலி?
அக்கா, ஒரு ஐநூறுரூபா தான் கொடுக்கா, அம்மாவுக்கு அடிபட்டுச்சான், அம்மா போய் பார்த்துட்டு வரேன்.
ஏன் உங்ககிட்ட இல்லை, உங்க வீட்டுக்காரர் கேட்கறத?
அக்கா, அடிபட்டது எங்கள் அம்மா இல்லைக்கா, அவங்க அம்மா இல்லை இல்லாதனால தான்க்கா அவர் தரமாட்டேங்கிறாரு.
சரி இரு, எடுத்துன்னு வரேன். இந்தாம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
அஞ்சலி, புருஷன் காசு தரலன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதம்மா. அவனே கூலி வேலைக்கு போகிறான். தினம் கூலி ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கிறான். குடும்பத்தை பார்க்கறதே கஷ்டம். அதில் வந்து நம்ம அம்மா வீட்டில் பார்க்கணும் கூட இடுமா பார்ப்பாங்க ஆம்பளைங்க. நீ ஏதாவது வேலைக்கு போகலாம்ல?
அக்கா, வெளி வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கக்கா.
வெளியே வேலைக்கு தான் போகணும் ஒன்றும் இல்லையே, வீட்டில் இருந்து கூட சம்பாதிக்கலாமே. இப்போது எங்கள் வீட்டுக்காரர் கூட வீட்டு செலவெல்லாம் அவர் தான் பார்த்துப்பாரு. என்கிட்ட ஒரு ரூபாய் தர மாட்டார். இந்த ஒரு அர்ஜென்ட் வந்து கேட்டேன், என்கிட்ட காசு எங்கே, நான் தான் வேலை செய்கிறேன், டைலரிங் வரும், துணி தைச்சு நான் சம்பாதிக்கிறேன். உனக்கு என்ன வருமோ அதை சம்பாதிக்கலாம்ல. நிறைய பொம்பளைங்க வீட்டிலேருந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அஞ்சலி. வீட்டில் வந்து பூ மாலை போடுறாங்க, மணி கோக்குறாங்க, வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி செய்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம்ல. நீயும் அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது வேலை செய்யுமா. புருஷனுக்கும் வந்து உதவி பண்ண மாதிரி இருக்கும், நம்ம பெற்றவங்களுக்கும் ஒருத்தர்கிட்ட கையேந்தாமல் நம்மளே செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதா?
அக்கா, நீ சொல்கிறது உண்மைதான்க்கா. இனிமே நான் வீட்டில் வேலை செய்கிறேன்க்கா.
சரி அஞ்சலி, போயிட்டு அம்மா பார்த்துட்டு வா.
சரிக்கா. அக்கா
ஆ சொல்லுமா அஞ்சலி.
அக்கா, பூ போட்டேன்க்கா.
ஆயிப்போச்சா முதல்ல? காசு கொடுங்க.
நீயும் அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது வேலை செய்யுமா. புருஷனுக்கும் வந்து உதவி பண்ண மாதிரி இருக்கும், நம்ம பெற்றவங்களுக்கும் ஒருத்தர்கிட்ட கையேந்தாமல் நம்மளே செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரிக்கா, வரேன்.